அப்படி உங்களால் எதுவுமே முடியல அப்படின்னாக்கா ஸ்ரீராம ஜெயம் வந்து 108 முறை எழுதி அதை வந்து மாலையாக கோர்த்து நீங்கள் அனுமனுக்கு சாத்திக்கிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. பொதுவாகவே நம்மலாம் கடவுள்கிட்ட என்னங்க கேட்போம்? நம்ம கணவருக்கு நல்ல வேலை இருக்கணும், நம்ம இப்போ நம்மளும் வேலைக்கு போகிறதா இருந்தாலுமே நல்ல வேலை இருக்கணும், நல்ல வருமானம் வரணும், நம்ம குழந்தைங்க வேலைக்கு போகிறாங்க படிக்கிறாங்கன்னா எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் அடையணும். பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே நமக்கு வெற்றி கிடைக்கணும், வெற்றி அடையணும் அப்படின்னாக்கா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். அந்த வெற்றிலை மாலை எப்படி கட்டணும் அப்படிங்கிற இதையும் நான் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன் நாளைக்கு. அது மாதிரி வெற்றிலை மாலை நீங்கள் சாத்தலாம், வடை மாலை கூட சாத்தலாம் ஆஞ்சநேயருக்கு. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அது மாதிரி நீங்கள் வந்து இந்த ஸ்ரீராம ஜெயத்தை உங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த 108 தான் நீங்கள் எழுதணுன்றது கிடையாதுங்க. நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எழுத